அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இறைவன் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு ஏராளமான வாழ்க்கை வசதிகளை தந்திருக்கிறான். அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த வசதி வாய்ப்புகளை நாம் பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாகவும் திருப்தி அடையக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும். அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு செல்வங்களை அளித்து நமக்கு சோதனை செய்கிறான். அதே போல நம்முடைய உடல்களில் சில குறைகளை ஏற்படுத்தி அல்லது சில நிறைகளை ஏற்படுத்தி அதன் மூலமாகவும் அல்லாஹ்வினுடைய சோதனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இது மாதிரி அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில் நிறைய வசதிகள் வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய நிலைமை, நம்முடைய பார்வை எப்படி இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒன்றை, அந்த அருள் கொடைகளை நாம் பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அதே நேரத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடையில் நமக்கு கூடுதல் தேவை இருக்கும்னு சொன்னா அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம். இப்ப இந்த உலகத்தில வாழும்போது சிலருக்கு அறிவு அதிகமா இருக்கும், சிலருடைய மனன சக்தி அதிகமாக இருக்கும், சிலருடைய மனன சக்தி குறைவாக இருக்கும், அவங்களுடைய சில சிந்தனைகள் குறைவாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கதை கொண்டு திருப்தி அடைவது என்பது ஒன்று. அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாம், யா அல்லாஹ் என்னுடைய இந்த அறிவை எனக்கு அதிகப்படுத்து, ரப்பி சித்னி இல்மா, என்னுடைய இந்த அறிவை நீ இந்த உலகத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை எனக்கு நீ அதிகமாக கூடிய அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாம். அதே மாதிரி அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் நமக்கு வந்து போதும்னு தோணல, அப்போ அல்லாஹ் கிட்ட கேட்கலாம், யா அல்லாஹ் நீ தந்திருக்கக்கூடிய செல்வம் எனக்கு போதுமானதாக இல்லை, எனவே நீ உன்னுடைய அந்த பொருளாதாரத்தை, உன்னுடைய அருளை எனக்கு வாரி வழங்கு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யலாம். ஆனா இப்படி எல்லாம் நம்ம பிரார்த்திக்கிறோம், அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் தந்திருக்கக்கூடியதில் நமக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தவில்லை. அல்லாஹ் எதை நமக்கு தந்திருக்கிறானோ அதோடு நாம் என்ன செஞ்சுக்கிடணும், திருப்தி அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது வேறு, அல்லாஹ் தந்திருப்பதிலே திருப்தி அடைவது என்பது வேறு. இப்ப நாம திருப்தி அடையலைன்னு வச்சுக்கிடுவோம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அழகில், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வத்தில், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் நாம திருப்தி அடையாத ஆளாகவே நம்ம இருந்தோம்னு சொன்னா இரண்டு விதமான சிந்தனைகள் நமக்கு வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிந்தனை என்ன, நம்மை விட யார் பொருளாதாரத்தில் அதிகமாக இருக்கிறார்களோ அல்லது நம்மை விட யார் ஆட்சி, அதிகாரம், கல்வி திறன் இதிலே அதிகமாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது நமக்கு பொறாமை ஏற்படும். இன்னொன்னு என்ன வரும், நாம அல்லாஹ் தந்திருக்கக்கூடியதில் பொருந்திக் கொள்ளலன்னு சொன்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். பொறாமை ஏற்பட்டாலும் சரி, தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டாலும் சரி, ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு நன்மையாது. அதனால அவன் நன்மையை அடைந்து கொள்வானா? அப்ப இந்த உலகத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறானோ அதிலே நாம் திருப்தி அடையக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு ஆளு கொஞ்சம் கட்டையா இருப்பாங்க, ஒரு ஆளு கொஞ்சம் உயரமா இருப்பாங்க, ஒரு ஆளு வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாரு, ஒரு ஆளு நிறத்தில் கம்மியாக இருப்பாரு. இப்போ கட்டையாக இருந்தால் அல்லது நிறத்தில் கம்மியாக இருந்தால் அவர் என்ன நரகத்துக்காக போக போறாரு? அல்லாஹ் நமக்கு இப்படி ஒன்றை தந்திருக்கிறான். அதனால என்ன, வெண்மையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது அழகாக பல பல என்று காட்சி அளிக்கக்கூடியவர்கள் நாளைக்கு மறுமை நாள்ல சொர்க்கத்துக்கு போயிருவாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இறைவன் உங்களுடைய ஆடைகளையோ உங்களுடைய நிறத்தையோ பார்ப்பதில்லை, அவன் உங்களுடைய உள்ளங்களைத்தான் பார்க்கிறான். அப்ப அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தை தான் கவனிக்கிறான். அப்ப நம்முடைய உள்ளம் அல்லாஹ் திருப்தி அடையக்கூடிய வகையில் அது மாதிரி நம்முடைய உள்ள இருக்கணுமே தவிர, என்ன அல்லாஹ் இப்படி ஆகிட்டே, அல்லாஹ் எனக்கு ஒரு குறையா இருக்குதே, எனக்கு தந்திருக்கக்கூடிய பிள்ளைக்கு இப்படி ஒரு குறைய கொடுத்துட்டே அல்லாஹ், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் அவருக்கு நீ நல்ல மாதிரி பிள்ளைய கொடுத்திருக்கிற, என்னுடைய பிள்ளை அந்த மாதிரி அழகா இல்லையே, பார்க்க கொஞ்சம் மடி இல்லையே, இப்படின்னு சொல்லி காலம் ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தா அல்லாஹ் எதை வழங்கினானோ அதிலே திருப்தி அடையாமலேயே நம்முடைய செயல்கள் இருந்தால் அது எப்படி இருக்கும்? அது அடுத்தவர்கள் மீது பொறாமையாக மாறும் அல்லது தாழ்வு மனப்பான்மையாக மாறிக்கொண்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லி காட்டுறாங்க, ஒருவருக்கு செல்வம் அதிகமாக கொடுக்கப்படுவது என்பது செல்வம் அல்ல, எது போதும் என்று எடுத்துக்கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான அந்த செல்வத்துக்குரியவர், அந்த நிம்மதிக்கு உரியவர். நிறைய இருக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடியது வந்து செல்வமாது, எவ்வளவு இருக்கிறதோ அதை போதும் என்று ஆக்கிக் கொள்கிறாரோ அதுதான் எனது செல்வமாக கருதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான் Quran ல, நான் இந்த உலகத்துல எல்லாத்தையும் யூனிஃபார்மா வைக்கல. சில பேரை தகுதியில கூட்டி இருக்கிறோம், சில பேரை தகுதியில குறைச்சிருக்கிறோம். இது என்னுடைய முடிவு. நான் சில பேருக்கு அதிகமாக கொடுப்பேன். அதை ஏன் அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமாக கொடுத்திருக்கிற அல்லாஹ்ட்ட கேட்க கூடாது. அது அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தில் உள்ளது. சில பேருக்கு அல்லாஹ் குறைத்திருப்பான், பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது இது மாதிரி உலக அறிவுகள், அல்லது இந்த கல்வி, இது மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, எதையாக இருந்தாலும் அல்லாஹ் குறைத்திருப்பான். அது அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தில் உள்ளது. திருமறை Quran ல அது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்லி காட்டுறான்? நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், வலா தத்த மண்ணு, நீங்கள் பொறாமை கொள்ள வேண்டாம். மா ஃபல்லல்லாஹு பிஹி பாலக்கும் அலா பாலி, அல்லாஹ் ஒருவரை விட ஒருவரை சிறப்பித்திருப்பதில் நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள். நீ ஏன் பொறாமை கொள்ற? நம்மை விட அதிகமாக ஒரு ஆளுக்கு அறிவு இருக்கிறதா? அல்லது நம்மை விட ஒரு ஆளுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அல்லது நம்மை விட ஒரு ஆளுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? அது அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தில் உள்ளது. நாம அல்லாஹ் கிட்ட கேட்கலாம், ஏன் அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் கூட, எனக்கு கொஞ்சம் அறிவை பெருக்க, எனக்கு கொஞ்சம் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வளத்தை ஏற்படுத்த அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம். கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் எதை நமக்கு தந்திருக்கிறானோ அதை போதுமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆனா பல பேருடைய நிலைமை எப்படி இருக்குது? இன்னைக்கு வாழக்கூடிய நம்ம பல பேருடைய நிலைமை என்ன இருக்குது? எப்ப யாருகிட்ட எதை கேட்டாலும் சரி, எப்பவுமே என்ன செய்யறது இல்ல, வியாபாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க போய் விசாரிங்க. என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்குது, பரக்கத்தா இருக்கிறேன், நல்ல வளமாக இறைவன் என்னை ஆக்கி இருக்கிறான், எந்த கஷ்டமும் இல்ல அப்படின்னு சொல்றாங்களான்னு கேட்டா குறைவானவர்கள் அப்படி பேசுறாங்க. பலவருடைய பேச்சு எப்படி இருக்கிறது? எங்க பாய் வியாபாரமே இல்ல, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன். ஏன் அது நல்லா இருக்குதுன்னு சொன்னா நம்ம போய் கேட்டுருவோம், அல்லது இருக்குன்னு அதிகமாக நினைத்தால் அதுல வேற யாராவது தப்பாக எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்முடைய பேச்சுகள் எப்போதும் என்னவாக இருக்குது? எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்றோம். எதை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, அல்லாஹ் என்னை தன்னிறைவுடையவனாக ஆக்கியிருக்கிறான், பரக்கத்தா இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வருது பாருங்க. இதைத்தான் அல்லாஹ் கவனிக்கிறான். இந்த உலகத்துல நமக்கு அதிகாரம் கொடுத்துச்சுன்னு சொன்னா இந்த உலகத்தில் உள்ள அதிகாரங்கள் நிரந்தரமானதா? நம்மை விட ஒரு ஆளை பார்க்கிறோம், செல்வத்துல அதிகாரத்துல பெரிய ஆளா இருக்கிறாரு, அதனால அவர் பாக்கியவானா?
அல்லாஹ் Quran ல என்ன சொல்லி காட்டுறான்? திருமறை Quran ல சொல்லும் போது, இந்த உலகத்தில் கொடுக்கக்கூடிய உங்களுடைய செல்வங்கள், வாழமு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னத், உங்களுடைய பொருள் செல்வமும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் உங்களுக்கு சோதனைகள் தான். ஒரு ஆளுக்கு அதிகாரம் இருக்கிறது, கல்வி இருக்கிறது, அவர் சொன்ன உலகத்துல என்ன வேணாலும் நடக்கும் சொன்னா அது பாக்கியமா? அது அது ஒரு சோதனை. அல்லாஹ் சொல்லி காட்டும் போது அதை சோதனை என்கிறான். அப்ப நமக்கு மேல உள்ள ஒரு ஆளை பார்க்கிறோம், அவர் நல்ல வசதி வாய்ப்பான ஆளா இருக்கிறாரு அல்லது அதிகாரத்தில் கூடியவராக இருக்கிறார், இவர் மாதிரி நம்மளும் ஆகணுமே அப்படின்னு நம்ம பொறாமைப்படுறதுனால என்ன ஆகுது? அப்படி ஒரு ஒன்று அதிகாரத்தையோ அல்லது செல்வத்தையோ ஒருவர் பெற்றிருந்தால் அவர்கிட்ட போய் நீங்க கேளுங்க, அவர் ஆயிரம் பஞ்சாயத்து சொல்லுவார், எனக்கு தூக்கமே இல்ல, ஆயிரம் கஷ்டம் இருக்குது, எப்ப பார்த்தாலும் டென்ஷனா இருக்குது. இன்னைக்கு கூட உலகத்துல நம்ம கேள்விப்படுகிறோம், சில பேர் இறந்தார்கள், இறக்கும் போது எழுபத்தி ரெண்டு நாள் எழுபத்தி ஒரு நாள் சிகிச்சை அளிக்கப்படுதுங்கிறாங்க. என்ன நடந்துச்சு தெரியல. ஆனா வாழும் போது அல்லாஹ் எல்லா பாக்கியத்தையும் கொடுத்தான்ல, அதிகாரத்தை கொடுத்தான், செல்வங்களை கொடுத்தான். ஆனா கடைசி நிலைமைக்கு உத்தரவாதம் இருக்குதா? அவர்களுடைய இறப்புக்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கிறதா? கிடையாது. என்ன வேணாலும் உலகத்துல நடக்குது. அதிகாரத்துல இருக்கிறாங்க, செல்வம் இருக்கிறது, எப்படி இறப்பு நடந்துச்சுன்னு உலகத்துக்கு சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. அப்போ நாம ஏங்க அதுக்கு ஆசைப்படணும்? யாருக்கு அல்லாஹ் என்ன வேணாலும் கொடுத்துட்டு போட்டாங்க, அதை பத்தி நமக்கு பிரச்சனையே இல்லை. அல்லாஹ் நமக்கு என்ன வழங்கி இருக்கிறானோ நான் அதில் திருப்தி அடைந்தவனாக இருக்கிறேன். கலர்ல கொஞ்சம் கம்மி இப்ப என்ன, கொஞ்சம் வளர்ச்சியில கொஞ்சம் குறைவா இருக்கிற இப்ப என்ன? அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறான், குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை நாடாது என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் எங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ அதுதான். எங்களுடைய சில பேர் நம்ம பார்க்கிறோம், இளமையாக இருப்போம், இளமையாக இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருப்போம். கொஞ்சம் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு முப்பதுன்னு வயசு வந்த உடனே வாழ்க்கையினுடைய சூழல் காரணமாக ஏதேனும் ஒரு நோய்கள் ஏற்படலாம். கையில ஒரு குறை வரும், அதே மாதிரி முகத்துல ஒரு குறை வரும், அது மாதிரி உடல்ல பல குறைகள் வரலாம். எந்த குறைகள் வந்தாலும் முடி கூட கொட்டிரும். இது மாதிரி பல விஷயங்களை பார்க்கிறோம், முடியெல்லாம் நிறைச்சி விடும். அப்ப இந்த குறைகள் எல்லாம் உலகத்துல அல்லாஹ் கொடுக்கிறான்னா அர்த்தம் என்னது? நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய குறைகள், அந்த குறைகள் என்பது நமக்கு சோதனை தான். அல்லாஹ் என்ன இப்படி ஆக்கி இருக்கிறான், இப்ப என்ன அதனால் இப்ப என்ன, அல்லாஹ் ஆக்கிய ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அல்லாஹ்விடத்தில் இதை சரி செய்வதற்கு நான் பிரார்த்தனை கேட்பேன், அது தனி விஷயம். ஆனால் இதற்காக அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அவர்களை கண்டு நான் பொறாமை கொள்ள மாட்டேன், அவர்கள் மீது நான் அவதூறு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற அந்த மன உணர்வு நமக்கு இருக்க இருக்கதான் வாழ்க்கையில அமைதி என்ற ஒரு பயணத்தில் நம்ம சரியா பயணிக்க முடியும். அல்லாஹ் பாருங்க, நபிமார்களுக்கே அல்லாஹ் சோதனை வச்சிருக்கிறான். நபிமார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய அத்தாட்சிகளை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படி கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள அல்லாஹ் சோதிக்கிறான். என்ன சோதிக்கிறான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிகிற மாதிரி ஆக்கி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் வந்து ஒரு பயணமா அனுப்ப வைக்கிறான். அப்ப மூசா நபி என்ன செய்வாங்க? கடல் பயணமா போவாங்க. கடல் பயணம் பயணமா போகும்போது அந்த கடல்ல பயணமா போகக்கூடிய அந்த கப்பல்ல ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில குறைகளை ஏற்படுத்துவார்கள். கப்பலை ஓட்ட போடுறது, அது மாதிரி சில வேலைகள்லாம் செய்வாங்க. செஞ்ச உடனே மூசா நபி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மூசா நபிக்கு தெரியாத சில விஷயங்களை அல்லாஹ் என்ன பண்றான், ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிகிற மாதிரி ஆக்கி ஒரு ஆளை விட இன்னொரு ஆளுக்கு நம்ம அதிகப்படியாக நினைத்தால் கல்வியை கொடுப்போம், ஏத்துக்கிடணும். இதனால என்ன பொறாமை இருக்குது? இன்னைக்கு உலகத்தில் வரக்கூடிய பெரும்பாலான பொறாமைகளுக்கு என்ன காரணம்? யாராவது கொஞ்சம் அறிவுபூர்வமாக, கொஞ்சம் திறமையாக, கொஞ்சம் சிந்தனையாக நடந்து கொண்டால் அவங்க மேல நமக்கு ஒரு பொறாமை வந்துடும். இவரை பத்தி தெரியாதா, இவங்களை பத்தி தெரியாதா, இவங்க என்ன மாதிரி ஆள் தெரியாதா அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது ஒரு விமர்சனத்தை நம்ம என்ன செய்வோம், கக்க ஆரம்பிச்சிருவோம், எதையாவது ஒண்ணு குறை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அப்ப அல்லாஹ் ஒரு ஆளுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான், சில ஆற்றல்களை கொடுத்திருக்கிறான். ஒரு சின்ன பிள்ளை கூட நிறைய விஷயங்களை என்ன செய்யும், அட்வான்ஸாக சொல்லும். நமக்கு சொல்ல தெரியாது. சொல்ல தெரியாட்டா அப்ப என்ன, யாருக்கு அல்லாஹ் எதை கொடுத்திருக்கிறானோ அதை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் திருமறை Quran ல அழகா ஒரு வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். என்ன வரலாறுன்னு சொன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு பின்னால ஒரு சமூகம் வருகிறது. அந்த சமூக மக்கள்ல ஜாலூத் என்பவன் கொடுமைப்படுத்துறான். ஜாலூத்தினுடைய கொடுமை தாங்க முடியல, அவனுக்கு எதிராக நாங்க போரிடணும் அப்படின்னு சொல்லி மூசா நபிக்கு பின்னால் வந்த அந்த நபி இடத்திலே, அந்த வரலாற்றின்படி மூசா நபியினுடைய காலத்துக்கு பின்னால் வந்த நபி அவங்க, அந்த நபி இடத்திலே முறையிடுகிறார்கள். ஜாலூத்தினுடைய கொடுமையை தாங்க முடியல, அவனை எதிர்த்து போரிடணும், எங்களுக்கு ஒரு தலைமையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்ன உடனே அந்த நபி என்ன செய்யறாங்க, தாலூத் என்று சொல்லக்கூடியவரை ஒரு தலைமை தலைமைக்கு நியமனம் செய்கிறார்கள். உடனே அந்த மக்கள், இவரை எப்படி நீங்க தலைமையா நியமனம் செய்யலாம், இவர் யாரு, இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, நாங்கள் அப்ப தகுதி உள்ள ஆளு, நாங்க தானே பரம்பரை பரம்பரையா காலங்காலமாக ஒரு பெரிய ஆட்களா இருந்துட்டு இருக்கிறோம், நேத்து வந்த தாலூத் எங்களுக்கு தலைமை வைப்பாரா அப்படின்னு சொல்லி அவங்க சண்டைக்கு போறாங்க. அப்ப அந்த நபி சொல்றாங்க, இவரை உங்களுக்கு தளபதியாக நியமனம் செய்தது நம்ம இல்ல, அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அவரை கல்வியாலும் அவரை உடலாலும் பலப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்பா. ஒரு ஆளுக்கு கல்வியை உடலை பலப்படுத்தி கொடுத்தா நீ ஏத்துக்கிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி அவங்க பாடம் நடத்துறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அதை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, மனம் பொருந்தி கொண்டு ஏற்றுக்கொண்டு சென்று விடுவார்கள். அப்ப இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்ல வர்றோம்னா, இன்னைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நிறைய பேரப்பா நிறைய பேருடைய மனநிலைகள் இன்னைக்கு சொல்றாங்க, மன அமைதி வேணும், யோகா பயிற்சி எடுங்க, கைய கால மேல கால ஆட்டுங்க, அப்படியே நின்னுட்டு இருங்க, குடும்பம் இல்லாம பிரச்சனை இல்லாம எங்கேயாவது ஒரு காட்டு பக்கம் வாங்க, அங்க உட்கார்ந்துகிட்டு அப்படியே அமைதியா இருந்துகிட்டு மேலேயே பார்த்துட்டு இருங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். அப்படியா சரியாகுமா? பிரச்சனைகள் அமைதிகள் வருவதற்கு ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகளை எல்லாம் துண்டித்து விட்டு காட்டு பகுதியில போய் உட்கார்ந்து வானத்தையே உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தா உனக்கு அமைதி கிடைக்குமா? அது ஒரு காலம் கிடைக்காது. அமைதி எப்ப கிடைக்கும்? எப்ப மனிதனுடைய உள்ளம் சாந்தி அடையும்? அவனுக்கு இறைவன் எதை கொடுத்திருக்கிறானோ அதிலே அவன் திருப்தி அடைஞ்சு பழகணும். இறைவன் கொடுத்தது எனக்குள்ள விதி, என்னுடைய நண்பன் கோடீஸ்வரனா இருக்கலாம், அதுக்கு என்ன, அது அல்ல அவனுக்கு கொடுத்தது, எனக்கு என்ன இருக்கு, அதனால நான் ஏன் அவன் மேல பொறாமப்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரும்போதுதான் உலகத்திலே இயல்பாக வாழ முடியும், பதட்டம் இல்லாமல் வாழ முடியும், அமைதியான மனநிலை நோக்கி நம்முடைய பயணங்கள் இருக்கும். அதை விட்டுக்கிட்டு அவங்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவங்களுக்கு இதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், ஒருவரை விட ஒருவருக்கு நாம் வழங்கியதில் நீங்கள் பொறாமை கொள்ள வேண்டாம், பொறாமை கொள்ளாத அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகில் திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஏராளமான திருமண வாழ்க்கையை சரியாக எப்படி பயணிக்கணும்னு தெரியாம நிறைய பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றதை பார்க்கிறோம். கணவன் மீது மனைவி குற்றச்சாட்டு, மனைவி மீது கணவன் குற்றச்சாட்டு. ரெண்டு வருஷம் ஆகுது கல்யாணம் முடிஞ்சு உட்கார்ந்து பஞ்சாயத்துக்கு வந்து கேட்டா என்னமா உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு கேட்டா, என்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன இப்படி சொல்லிட்டாரு, என்ன அப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்த உடனே TV ல நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப ஆசை, இது மாதிரி எதையாவது ஒண்ணை எடுத்து குடும்ப புரோகிராம்களை எடுத்து அதை நிகழ்ச்சியாக ஆக்கி அதுல காசு பார்க்கலாம்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் கணவன் மனைவியை உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்றதை இன்னைக்கு டிவிகள்ல பாக்குறோம். ஒரு மணி நேரம் ஒரு ஆளுடைய குடும்ப விசாரணையை விசாரித்தால் உலகத்துல தீர்வு கிடைக்குமா? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பல வருடங்கள் வாழ்க்கையிலே பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மணி நேரம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய சில பாலியல் விஷயங்களை கேட்டு தெரிந்து அதை உலகத்துக்கு படம் காட்டிவிட்டு அதுல நான் தீர்வு சொல்றேன்னு சொன்னா அதுக்கு பேர் தீர்வா? Islam அழகாக சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்க்கையில நீ எப்படி பயணிக்கணும், மனைவி இடத்துல குறை இல்லாம இருக்குமா? குறை இல்லாம எந்த மனைவி இருக்கிறா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பெண்கள் வளைக்க முடியாத நிமித்த முடியாத எலும்பு போன்றவர்கள், விலா எலும்பு மாதிரி. அப்படி எலும்பு என்ன செய்யும்? இப்படி வளைஞ்சிருக்கும். அப்ப அதை அப்படி நீங்க நிமித்த நினைச்சீங்கன்னா என்ன ஆகும்? சடார்னு ஒடிஞ்சிரும். அப்படி அந்த அந்த வளைச்சதோடு விட்டுறணும். அப்போ நம்முடைய மனைவி இடத்தில் ஒரு குறை இருக்கிறது. அந்த குறை என்ன? ஏதாவது ஒரு குறை, சாப்பாடு சரியா செய்யாதவங்களா இருப்பாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டியதுதான். ஒரு வருஷத்துல அவங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்க முடியுமா? காலங்கள் நேரங்கள் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தால் அவர்கள் அதை கற்றுக்கொள்வார்கள். நாம விட்டு கொடுக்கிறது, அவங்க விட்டு கொடுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போதுதான் அங்கு அன்பு பிறக்கும். ஆனா நம்ம எப்படி பார்ப்பாங்க, உலகம் எப்படி பார்க்கிறது? அந்த பெண்ணை கட்டியிருந்தா நல்லா இருக்குமே, இந்த பெண்ணை கட்டியிருந்தா நல்லா இருக்குமே, அந்த நடிகையை கட்டினா நல்லா இருக்குமே என்று உலகம் பார்க்கும் போதுதான் இவன் திருப்தி இல்லாதவனாக மாறுகிறான். நீ ஏன் உலகத்தை பார்க்கிற? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பெண்கள் விலா எலும்பு மாதிரி, நிமித்த நினைக்காத, சடார்னு போயிரும். அதே மாதிரி இறைவன் சொல்லுகிறான், உங்கள் மனைவிமார்களிடத்தில் அழகிய முறையில் நீங்கள் குடும்பம் நடத்துங்கள், நல்ல முறையில் நீங்க குடும்பம் நடத்துங்க. அவர்களிடத்திலே நீங்கள் ஏதேனும் ஒரு குறையை கண்டால், அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, அவர்களிடத்தில் ஏதேனும் ஒரு குறையை நீங்கள் கண்டால் அல்லாஹ் அதிலே ஏராளமான நன்மைகளை வைத்திருப்பான். இதுதான் சைக்காலஜி. இப்படி நீ அந்த ஒரு பஞ்சாயத்துக்கு வரக்கூடியவர்களிடத்தில், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களிடத்தில், குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆண்கள் பெண்களிடத்தில் இது மாதிரி ஒரு சைக்காலஜி சொல்லி ஒரு குறை தெரியுதா? குறை இருந்தா சில நேரங்கள் அது நன்மைங்க. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அமைங்கி போவாங்க, கொஞ்சம் அடங்கி போவாங்க, அதுல ஏதாவது கடவுள் நன்மை வைத்திருப்பார். இது மாதிரி விளக்குறதுக்கு ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு வாரம் கூட ஆகும், முடிஞ்சா ரெண்டு மாசம் ஆகும். இவங்க ஒன் ஹவர்ல ஒரு நிகழ்ச்சியை அனுப்பி குடும்பத்துக்கு தீர்வு சொல்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை எதுக்கு நம்ம சொல்ல வர்றேன்னா, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் மனைவி இடத்தில் சில குறைகளை கண்டால் கணவன் பொருந்திக் கொள்ளும் போது உலகத்திலே பல பிரச்சனைகள் என்னவாகும், தீர்வாக மாறும். அதே மாதிரி மனைவி கணவனிடத்தில் எப்படி இருக்கணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்லி காட்டுறாங்க? நான் வந்து நரகில் அதிகமாக பெண்களை நான் கண்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே எதுக்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் உங்களுக்கு காலம் முழுவதும் உழைத்து போடுறான், ஆனா நீங்க என்ன செய்றீங்க, ஒரே செகண்ட்ல அற்பமா நன்றி மறக்கிறீர்கள். உன்னை கட்டி நான் என்னப்பா செஞ்சேன், உன்னை கட்டினதுல எந்த பாக்கியமும் இல்ல அப்படின்னு சொல்லி உங்களுடைய பேச்சுகளில் நன்றி மறத்தல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பெண்களை சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி கற்றுத் தர்றாங்க? ஒரு ஆளு பத்தாயிரம் சம்பாதிப்பாரு, ஒரு ஆள் ஒரு லட்சம் சம்பாதிப்பாரு. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிற கணவனோடு எப்படி வாழணும்னு கத்துக்கிட வேண்டாமா? அந்த ஒரு அழகான ஒரு மெத்தடை இறை தூதர் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கஷ்டப்பட்டு பல பேர்த்த திட்டு வாங்கி ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை உன் கண்ணு முன்னால நீட்டுறான, உன்னை கட்டி நான் என்னத்தை கண்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை? அப்ப எதை அல்லாஹ் வந்து நமக்கு இது மாதிரி எதை நமக்கு அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறானோ அது அழகாக இருந்தாலும் செல்வமாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் அதை அழகிய முறையிலே பொருந்தி கொண்டு பயணிப்போம் என்று இருந்தால் நம்முடைய வாழ்க்கை பயணம் அழகாக இருக்கும். அதை செய்யக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று வந்திருக்கிறது. என்ன வழக்குன்னு கேட்டா, இந்தியாவில் வெளிநாட்டினுடைய கழிவுகளை கொட்டுகிறார்கள். அந்த கழிவுகளை கொட்டுவதற்கு அனுமதி இந்திய நாட்டினுடைய அரசாங்கம் அனுமதி கொடுக்குது. அனுமதி கொடுக்கிறது மட்டும் இல்லாம அதுல வந்து சில லஞ்சங்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் இதை அனுமதி கொடுக்கிறது. வேறு நாட்டினுடைய கழிவுகளை இந்திய நாட்டில் கொட்டினால் இந்திய நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போது சமீபத்திலே உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு வழக்கு வருகிறது. அப்போ உச்ச நீதிமன்றம் கடும் கண்டனத்தை மத்திய அரசுக்கு தெரிவிக்கிறது. எப்படி வேறு நாட்டினுடைய கழிவுகளை நீங்க இங்க கொட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கலாம், இந்த நாட்டு வந்து வந்து குப்பை தொட்டியா அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில் என்ன செய்கிறார்கள், கண்டிச்சிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம். இது எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம்னா, இப்ப இந்திய நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க லஞ்சம் இது மாதிரி சில வேலைகளுக்காக இதுக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்கலாம். பொதுவாக நம் வாழக்கூடிய இந்தியாவில் சில நோய்கள் எல்லாம் வருகிறது. இந்த வைரஸ் காய்ச்சல், அதே மாதிரி டெங்கு காய்ச்சல், இது மாதிரி நிறைய நோய்கள் வருகிறது. அப்ப இந்த நோய்கள் வந்து வருவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா சுத்தம் என்பதும் ஒரு காரணம். சுத்தம் என்பது முக்கியமான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான போதனையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதி.
யார் சுத்தமாக இருக்கிறார்களோ அந்த ஈமான் உள்ளவங்களுக்கு தான் அது சாத்தியப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அல்லாஹ்வினுடைய இறைவனுடைய மார்க்கம் என்று கற்றுத் தந்தார்களோ அந்த இறைவனை வணங்குவதற்காக சொல்லப்பட்ட வணக்கங்களில் ஐந்து வேளை தொழுகை நம்ம தொழுகிறோமா இல்லையா? அந்த ஐந்து வேளை தொழுகையில் கூட தொழுகைக்கு முன்னால் கைகளை கழுவுவது, முகங்களை கழுவுவது, அது மாதிரி கால்களை கழுவுவது என்று சுத்தத்தோடு ஒரு வணக்கத்தை என்ன செய்யறாங்க, ஜாயின் பண்ணி விட்டுருக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு சிரமமாக ஆகிவிடும் என்று இல்லாவிட்டால் ஒவ்வொரு ஒழு செய்யக்கூடிய நேரத்துக்கு முன்பாகவும் உங்களை நான் பல் துலக்க சொல்லியிருப்பேன். சிரமம், ஒவ்வொரு ஒழு செய்யும் போதும் பல் துலக்கிறது சிரமம். அது சிரமம்னு இல்லைன்னு இருந்தா உங்களுக்கு நான் அதை கடமையாக்கி இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி அக்கல் முடியை அகற்றுவது, இது மாதிரி Islam சுத்தத்தை அதிகமாக என்ன செய்கிறது, வலியுறுத்தி சொல்லுகிறது. அந்த மாதிரி ஒரு சுத்தத்தை இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக நாம் வாழக்கூடிய எல்லா மக்களும் இதை சரியாக பேணக்கூடியவர்களாக இருந்தால் திடீர் திடீர் என்று வரக்கூடிய அந்த டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், வேற வேற காரணங்கள் இருந்தால் அது தனி விஷயம். இந்த தண்ணீர்கள், கழிவு தண்ணீர்களை முறையாக போகிறதுக்கு ஏற்பாடு இல்லாம செய்யறது, கால்வாய்கள் தோண்டாம இருக்கிறது, அதை போய் முறையாக கொண்டு சேர்க்காம இருக்கிறது, தோண்டின கால்வாயை கொண்டு நல்ல தண்ணியில கலந்து விடுறது, இப்படி எல்லாம் செஞ்சா இது அரசாங்கத்தினுடைய வேலையாக இது இருக்குன்னு சொன்னா நோய்கள் பரவாதா? அதனால மக்களுக்கு சீரழிவு ஏற்படாதா? அப்ப இது மாதிரி ஒரு தேவையில்லாத விஷயங்களை அரசு செய்வதனால், அதை ஆதரிப்பதனால் இந்தியாவில் உள்ள நம்முடைய பல மக்கள் என்ன செய்யறாங்க, அவதிப்படுகிறார்கள். Islam இதற்கு அழகான ஒரு தீர்வை சொல்லியிருக்கிறது. அந்த தீர்வு தான் என்னது, சுத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்வு. வெளிநாட்டில இருந்து அந்த குப்பையெல்லாம் வந்து கொட்டணுங்கிற மனநிலை வருகிறது. இதையெல்லாம் இந்த இதை உணர்ந்தால் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் மாற்ற வேண்டும் என்று நாமளும் நம்மை அறிந்தவர்கள் நம்முடைய நண்பர்களிடத்தில் சொல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.